அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால்.
Tamil Aalim TV நேயர்களே, யூடியூப் மூலம் இஸ்லாமிய சிந்தனையை பரவச் செய்ய தமிழ் ஆலிம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், தான் கேட்ட அனைத்தையும் பிறரிடம் கூறுவது ஒருவன் பொய்யன் என்பதற்கு போதுமானதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஸ்லிம் 5. தான் கேட்டதை தீர விசாரித்துக் கொள்ள வேண்டும். ஏனெனில் அவற்றில் சில பொய்யும் இருக்கலாம். சமூரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் கூறாதவை என்று தெரிந்து கொண்டே நான் கூறியதாக ஒருவர் ஒரு செய்தியை கூறினால் அவர் பொய்யர்களில் ஒருவராவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஸ்லிம் 1. அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு பெண் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், இறை தூதர் அவர்களே, எனக்கு ஒரு சக்களத்தி உண்டு. அவளிடம் நான் என் கணவர் எனக்கு கொடுத்திராத ஒன்றை கொடுத்ததாக கூறிக்கொள்வது என் மீது குற்றமாகுமா என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தனக்கு கொடுக்கப்படாததை கொடுத்ததாக கூறும் ஒருவர் பொய்யான இரண்டு ஆடைகளை அணிந்தவர் போலாவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி 5219, முஸ்லிம் 2130.